உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். திருப்புவனத்தில் நகை திருடியதாக அளிக்கப்பட்ட புகாரில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட காவலாளி அஜித்குமார் லாக்கப்பில் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் புதிய திருப்பமாக நிகிதாவிடமிருந்து முதலில் அஜித்குமார் தான் சாவியை வாங்கியதாக கூறப்பட்டு வந்த நிலையில் முதலில் கார் சாவியை வாங்கியது செக்யூரிட்டி முருகன் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பகுதியில் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு வந்த பக்தர்களின் நகை திருடு போனது தொடர்பாக அந்த கோயிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றி வந்த அஜித்குமாரை விசாரணைக்காக திருப்புவனம் காவல் நிலையம் அழைத்து சென்றார்கள். அவரும் தனக்கு எதுவும் தெரியாது என்று காவல்துறையிடம் எவ்வளவோ மன்றாடி கூறியுள்ளார். ஆனாலும் அஜித்குமாரிடம் தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டார்கள். ஒரு கட்டத்தில் அடித்து விசாரணை மேற்கொண்டதில் அஜித்குமார் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தமிழகத்தில் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக துறை ரீதியான விசாரணையை மேற்கொள்ளப்பட்டு ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அஜித்குமார் குடும்பத்தினரிடம் மன்னிப்பு கேட்டிருந்தார். அதோடு மட்டுமல்லாமல் உரிய நீதி கிடைப்பதற்காக சிபிஐ விசாரணைக்கும் மாற்றி உத்தரவிட்டார் முதலமைச்சர். சிபிஐ அதிகாரிகள் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அஜித்குமார் சம்பவத்தை கொலை வழக்காக மாற்றி அதை சிபிஐ சிறப்பு குற்றப்பிரிவு டிஎஸ்பி மோஹித்குமார் தலைமையிலான அதிகாரிகள் விசாரித்து வந்தார்கள். ஜூலை பதினான்காம் தேதி விசாரணை தொடங்கிய நிலையில் அஜித்குமாரின் தாய் மற்றும் தம்பியை மதுரை ஆத்திக்குளத்தில் உள்ள சிபிஐ அலுவலகத்திற்கு இன்று இருவரையும் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டார்கள். ஏழு பேர் கொண்ட இரண்டு குழு இருவரையும் வாகனத்தில் சிபிஐ அலுவலகத்திற்கு அழைத்து சென்றது. பதினைந்தாவது நாள் விசாரணையை அஜித்குமாரின் வீட்டில் சிபிஐ தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கில் புதிய திருப்பமாக நிகிதாவிடம் இருந்து முதலில் அஜித்குமார் தான் சாவியை வாங்கியதாக கூறப்பட்டு வந்த நிலையில் முதலில் கார் சாவியை வாங்கியது செக்யூரிட்டி முருகன் என்று தகவல் வெளியாகியுள்ளன. இது குறித்து கோயில் செக்யூரிட்டி முருகன் கூறும்பொழுது, சம்பவத்தன்று நிகிதா அவருடைய அம்மா சிவகாமியுடன் கோயிலுக்கு காரில் வந்தார். அவர் கோவில் வாசலில் அம்மா சிவகாமியை வீல் சேரில் வைத்து நின்றிருந்த போது அஜித்குமார் என்னிடம் வந்து காரில் சாமி கும்பிட வந்து வந்திருக்காங்க, செலவுக்கு ஏதாவது கொடுப்பார்கள், அவர்களுக்கு சுவாமி கும்பிட கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க என்று சொன்னார். அதன் பிறகு நானே நிகிதாவிற்கு புளியோதரை, தண்ணீர் ஆகியவற்றை வாங்கி கொடுத்தேன். அவர்களை உபசரித்த பிறகு நிகிதா கார் சாவியை என்னிடம் தந்தார். அந்த சாவியை அஜித்குமாரிடம் கொடுத்து காரை பார்க் செய்ய சொன்னேன். ஆனால் அஜித்குமார் அந்த சாவியை யாரிடம் கொடுத்தார் என்று எனக்கு தெரியாது. நிகிதாவை அன்றுதான் முதன்முறையாக பார்த்தேன். அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருபவர் இல்லை. அவர் திரும்பி செல்லும் பொழுது நான் இங்கு இல்லை. நைட் டியூட்டி முடிந்து பகல் ஒரு மணிக்கு சென்று விட்டேன். அஜித்குமார் மிகவும் நல்ல பையன், களவாடும் பழக்கம் அவனுக்கு இல்லை என்று கூறியிருக்கிறார். ஆரம்பத்தில் இந்த வழக்கில் நிகிதா முதன் முதலில் கார் சாவியை அஜித்குமாரிடம் கொடுத்தேன் என்று அவர் கூறி வந்த நிலையில் தற்பொழுது கார் சாவியை அஜித்குமாரிடம் அவர் கொடுக்கவில்லை, என்னிடம் தான் கொடுத்தார் என்று முருகன் சொல்வது இப்பொழுது இந்த வழக்கில் புதிய திருப்புமுனையாக பார்க்கப்படுகிறது. உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.